போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேூர் உதகை முதகை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கை சாலை குருந்தம் திருவாசகர் புனித பேரவை மலேசியா நுண்கைலிநாதர் கோயில் மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்குட்டம் பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில்கள் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கிழி சிறப்பு வழிபாடு காலை மாலை வழிபாடுகள் திருமறை மெற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று உதகை ஆதீனத்தில் அனுமன் சைந்தி விழாவும் ஆதி குருமர்வர் ஏகாம்பர தேசிகரின் மாத குரு வழிபாடும் நடைபெறுகின்றன அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனக திரளையை போற்றி கையில மலையானே போற்றி போற்றி கண்கடரு ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து கொள்கின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்